யார் சாபம் பலிக்கும்? எல்லா சாபமும் பலிக்காது. ஆனால் மனம் நொந்து போன ஒரு மனிதர் அநியாயத்தை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாத ஒரு ஜீவன் விடும் சாபம் பலிக்கும். அதனால் வயதில் சிறியவர்கள் என்று துச்சமாக நினைத்து பிள்ளைகள், மகள்கள், மருமகள்கள் வாயில் விழாதீர்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் வாயில் விழாதீர்கள். அவர்களால் உங்களை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுதான். ஆனால் கடைசியில் அவர்கள் சாபம் ஜெயித்துவிடும். ஓமே முருகா! வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை தள்ளிவிடாதீர்கள். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கும் இந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. முருகன் அருளால் உங்கள் வீட்டில் செழிப்பு, ஆரோக்கியம், அமைதி வந்து சேரும். இன்று உன்னோட வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாக போகுது. ஆமாம், இந்த வீடியோவை நீ தள்ளிவிடாமல் பார்ப்பதற்கு காரணமே முருகனின் அருள் உன்னோட அருகில் வந்து சேர்ந்திருப்பதுதான். பக்தா, உன்னைத்தான் இன்றைக்கு நேரடியாக பேச வருகிறேன். நீ இப்போ சிந்தனையிலோ பிரச்சனையிலோ சந்தேகத்திலோ இருக்கலாம். என் வாழ்க்கை எப்போ நல்லதா மாறும், முருகன் எப்போ எனக்கு அருள் தருவார் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். இதோ இப்போது நான் சொல்றேன், இன்றைக்குள்ளே உனக்கு நான் ஒரு அடையாளத்தை தரப்போகிறேன். உன் கண்களுக்கு முன்னால் ஒரு பேனர், ஒரு நோட்டீஸ் அல்லது ஒரு புகைப்படம் மூலமாக என் இருப்பை நீ காணப்போகிறாய். அந்த படத்தில் என் உருவம் காட்சியளிக்கும். அது சாதாரணமாக கண்ணில் பட்ட காட்சி இல்ல, அது உனக்கு நான் தரும் உறுதி. பக்தா, உன்னோட முருகன் கோவிலில் அமர்ந்து இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். தீராத கடன் தீரும், வருமானம் பெருகும். ஓம் ஐயும் கிளியும் சரவணபவ. நீ வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் தவிர்த்து விடு. ஒன்று, மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது. மற்றொன்று, மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது. நீ நீயாக இரு. உன் பாதையில் நீ முன்னேறு. உன் வெற்றி உன் கைகளில் உள்ளது. நான் முருகன், பக்தர்களின் காவல். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன தெரியுமா? வீட்டில் காகம் அடிக்கடி சத்தம் போட்டுக் கொண்டே இருக்கும். வீட்டில் பூஜை செய்யாத நேரத்திலும் வீட்டில் சந்தனம், சாம்பிராணி நறுமணம் வீசும். கோயிலில் இருந்து எடுத்து வரும் பூக்கள், எலுமிச்சை அழுகி போகாமல் அப்படியே இருக்கும். பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே. என்ன முடிவெடுப்பது என்று தெரியவில்லையா? அதிகம் யோசிக்காதே, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். மனதை போட்டு வதைக்காதே, மறைக்கப்பட்ட உன் அறிவை திறக்கவே நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் மட்டுமே நிரந்தரம், மற்ற அனைவரும் மாயை. இதனை புரிந்து கொள்ள உனக்கு சிரமமாகத்தான் இருக்கும். இருப்பினும் சொல்ல வேண்டியது என் கடமை என்று தோன்றியது. இவ்வளவு நாள் நீ செய்ததெல்லாம் போகட்டும், இனியும் அதன் வழி செல்லாதே. நீ இவ்வளவு கோழையாக இருப்பாய் என்று நான் நினைக்கவில்லை. நீ என் சிறந்த ஆன்மா. எப்பொழுதும் உன் மனம் நீ விரும்பியதை மட்டுமே செய்யும். ஆனால் உன் அறிவோ உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே சொல்லித்தரும். சிறிது நேரம் கண்களை மூடி உன் மனம் என்னும் மாயையை தள்ளி வைத்துவிட்டு இதை கேள். நான் தான் உன் அறிவு, நான் தான் உன் குரல், நான் தான் உன் பிரபஞ்சம், நான் தான் உன் எல்லாம். நீ செய்து கொண்டிருக்கும் செயல் உனக்கானது அல்ல. உன் நிழல் போல தொடரும் எதுவும் உன்னுடன் கடைசி வரை வரப்போவது கிடையாது.
யார் ஒருத்தர் இந்த விபூதி அபிஷேகத்தை பார்க்கறாளோ அவளுக்கு நிச்சயமா எப்படியாப்பட்ட நோய் இருந்தாலும் அகன்றுவிடும்.
அழுதது போதும். இனி உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கை மாறும். நான் மாற்றுவேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னை வணங்கிவிட்டு பிறருக்கும் உடனே ஷேர் செய்.